பெரிய பாவம் கிடாவெட்டு. வள்ளல் பெருமானார் கெடாவெட்டு பற்றி ஒரு பாடலில் கூறுகிறார். நலிதரு சிறிய தெய்வமென்றையோ நாட்டிலே பலபெயர் நாட்டி பலிதரு ஆடு பன்றி குக்குடங்கள் பலிகடா முதலிய உயிரை பொலி உறக் கொண்டே போகவும் கண்டே புந்தி நொந்து உள நடுக்குற்றேன். கலியுறு சிறிய தெய்வெங் கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன் என்று வள்ளல் பெருமானார் கூறுகின்றார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய மூத்த பிள்ளை சாகா தலைவன் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் சிறு தெய்வங்கள் என்ற பெயரால் பிற உயிர்களை கொல்வதை நினைத்து தன் உள்ளமும் உடம்பும் நடுங்கி போனதாக கூறுகின்றார். மக்கள் தத்தம் அறியாமையால் முன்னோர்கள் ஏற்படுத்தி வந்த சடங்குகளாக எண்ணி அவர்கள் அறியாமையில் செய்த பாவகாரியத்தை தானும் சிரமேற்கொண்டு நடத்தி வருகிறார்கள். ஆக ஊர்தோறும் சிறு சிறு தெய்வங்களை தன் குலதெய்வமாக எண்ணி பலி கொடுப்பது என்பதை செய்து வருகிறார்கள். இது மிக பெரும் பாவச் செயலாகும். கடவுள் என்பவர் உருவமற்று பேரொளியாக பெரும் கருணையுடன் எங்கும் நீக்கமற பேராற்றலுடன் நிற்பவர். அவருக்கு சூலம், அருவா, கத்தி, வேல் போன்ற ஆயுதங்களோ மற்றும் யானை, குதிரை, மயில், காகம் போன்ற வாகனங்களோ தேவைப்படுவதில்லை. ஏனென்றால் அது எங்கும் செல்லும் எச்செயலையும் நொடியில் நிகழ்த்தும் பேராற்றல் உடையது. மேலும் கடவுள் என்ற ஒன்று தான் படைத்த ஜீவர்களை கொன்று தனக்கு விருந்தாக்குங்கள் என்று சொல்வதில்லை. அப்படி கூறினால் அது கடவுளும் இல்லை. எந்த வேதத்திலோ எந்த சமயத்திலோ எந்த மதத்திலோ அப்படி கூறியிருந்தால் அதை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. வெட்டுப்பட போகின்ற கெடாவை காப்பாற்ற தெரியாத கடவுளா உங்களை காப்பாற்றப் போகின்றது? ஆகையால் எல்லாரும் அறிவினுடைய விளக்கத்தை கொண்டு மேற் சொன்ன நிகழ்ச்சிகளை பகுத்தாய்ந்து கெடாவெட்டு என்ற நிகழ்ச்சியை தடுத்துக் கொள்வது உத்தமமாகும்.